கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலேயும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் தியானத்திற்காக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இருபத்தி இரண்டாவது சங்கீதம் அதனுடைய ஏழாவது வசனம். உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரமனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக. ஆமென். உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரமனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக. சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த சங்கீதத்தை எழுதும்போது அவர் அழகாக எழுதுகிறார், சமாதானம், சுகம். நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே சமாதானம், சுகம் இது ரெண்டும் ஒன்றுக்கொன்று ரிலேட்டிவாக இருக்கிறது. ஏன்னா சுகம் இருந்தால் சமாதானம் இருக்கும். சுகம் என்று சொல்லும்போது நாம் நன்றாக இருந்தால், வாழ்ந்திருந்தால், எல்லா க ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே எல்லா காரியங்களிலும் அவன் நன்றாக இருந்தால் அவன் சுகமாக இருக்கிறான் என்று அர்த்தம். வியாதியிலே இருக்கிற சுகம் மாத்திரம் கிடையாது, சரீர சுகம் மாத்திரம் கிடையாது. ஆத்துமாவிலே அவனுக்கு சுகம் வேண்டும், ஆவியிலே அவனுக்கு சுகம் வேண்டும். எல்லாவற்றிலும் ஏதோ வியாதியில் இருந்து கிடைக்கிறதான சுகம் மாத்திரம் அல்ல இங்கே சுகம். ஒரு மனிதனுடைய சுக வாழ்வு என்று சொல்லும்போது அவன் என்னென்ன அவனுடைய வாழ்க்கையிலே அவனுக்கு தேவைப்படுகிறதோ அன்றாட வாழ்க்கையிலே அது எல்லாவற்றையும் அவன் அனுபவித்து சமாதானத்தோடு இருக்க வேண்டும். சில இடங்களில் பார்த்திங்கன்னா சுக வாழ்வு இருக்கும், எல்லா நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் இருக்கும், ஆனால் சமாதானம் இருக்காது. சில இடங்களில் பார்த்திங்கன்னா ஒன்றுமே இருக்காது, ஆனால் சமாதானம் இருக்கும். என்ன காரணம் என்று பார்த்தீங்கன்னா, ஆவிக்குரிய வட்டாரங்களிலே நாம் எடுத்து பார்த்தோம்னா ஒரு மனுஷ வாழ்க்கையிலே அவன் சமாதானமாக இருக்கிறான், எதுவுமே அவனுக்கு இல்லை சொல்லும்படியாக உலக பிரகாரமாக எடுத்து சொல்லும்படியான ஆசீர்வாதங்கள் நன்மைகள் ஒன்றுமே இல்லாமல் இருந்தாலும் அவன் சமாதானமாக இருக்கிறான் என்று நாம் பார்த்தோம்னா அது தேவ சமாதானம். ஒன்றும் இல்லாமையிலும் கஷ்டத்திலும் நெருக்கத்திலும் எல்லா சூழ்நிலைகளுக்கும் கர்த்தர் அவனோடு கூட இருப்பார். ஆனால் அவன் சமாதானமாக இருப்பான். இன்னும் ஒரு ஒரு நபரை எடுத்தீங்கன்னா எல்லாமே இருக்கும், எதுவுமே குறைவில்லாமல் இந்த உலக பிரகாரமாக எதெல்லாம் தனக்கு வேண்டுமோ அத்தனை ஆசீர்வாதங்களும், சரீரத்திற்கு தேவையானதெல்லாம் இருக்கும், ஆத்மாவுக்கு தேவையானது இருக்கும், ஆவிக்கு தேவையானது இருக்கும் உலக பிரகாரமாக.
அதுதான் நம்ம பிரசங்கியிலே பார்க்கும்போது அவர் சொல்லுவார், வாலிபனே உன் இளமையிலே சந்தோஷப்படு, உன் கண்ணின் காட்சிகள் உன் நெஞ்சின் வழிகள் எல்லாவற்றிலும் நட, ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக தேவன் நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார் என்ற ஒரு வசனம் அழகாக வரும். இந்த உலகத்தில் இருக்கிறதான கண் கண்ணின் காட்சிகள் நெஞ்சின் வழிகள் எதுதான் அவனுக்கு தேவையோ எல்லாமே இருந்தாலும் சமாதானம் என்று ஒன்று இருக்காது. ஆனால் இந்த காலை வேளையிலே இதை கேட்கிற தேவ பிள்ளைகளாகி உங்களை பார்த்து கர்த்தர் நமக்கு இந்த நாளிலே தருகிறதான வார்த்தை, உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரமனைகளுக்குள்ளே சுகமும் இருக்கும். ஆமேன், ஹல்லேலூயா. அலங்கம் என்று சொல்லும்போது நம்முடைய சாதாரண இதில் நம்ம எடுத்தோம்னா நம்ம ஒரு காம்பவுண்டு சுவராக இருக்கலாம், ஒரு மதில், ஒரு வீடு இருக்குன்னா அதை சுற்றி ஒரு காம்பவுண்டு இருக்கும். அது மாதிரி நம்மை சுற்றி ஒரு வேளை காம்பவுண்டு சுவர் இல்லாமல் இருந்தால் கூட அலங்கம் என்று சொல்லும்போது நாம் நமக்கு இருக்கிறதான ஒரு ப்ராப்பர்ட்டி, நமக்கு இருக்கிறதான இடம், சொத்து, சுகங்கள் எல்லாவற்றிற்குள்ளும் கர்த்தர் இந்த நாளிலே ஒரு சமாதானத்தை தருவேன் என்று சொல்கிறார். அது மட்டுமல்ல, அரண்மனைகளுக்குள்ளே உன் வீடு வந்து அரண்மனை போல் இருந்தாலும் சரி, குடிசையாக இருந்தாலும் சரி, ஆமேன். அரண்மனை என்று சொல்லும்போது அது ஒரு வீடு, நாம் தங்கி தாபரிக்கிறதான ஒரு கூடாரம் எதுவாக இருக்கட்டுமே, அதற்குள்ளே ஒரு சுகத்தையும் கர்த்தர் தருவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஆமேன். ஏன்னா சமாதானம், சுகம் இதை விரும்பாதவர்கள் யாருமே உலகத்தில் இல்லை. உலகத்தில் பணம் இருக்கிறதோ, அந்தஸ்து இருக்கிறதோ, படிப்பு இருக்கிறதோ, என்ன இருக்கிறதோ, எதுவுமே இல்லாமல் இருந்தாலும் ஒரு மனிதன் சமாதானமாய் வாழ்கிறான் என்றால் அதைவிட உயர்ந்த அந்தஸ்து இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. இன்னொன்று, சுகமாய் இருக்கிறான் என்றால், ஆமேன், எல்லா விதத்திலும் சரீர பிரகாரமாக, ஆவிக்குரிய பிரகாரமாக ஆத்மாவிலே ஒரு சுகம், ஒரு பலன், ஒரு ஆரோக்கியம் இருக்கிறது என்றால் அவன் மிக விலையேற பெற்றவன். இந்த நாளிலே மனுஷ வாழ்க்கையிலே சமாதானம் சமாதானம் என்று நம்ம சொல்லுகிறோமே, சமாதானம் இருக்கிறதா இல்லையா என்று பார்த்தோம்னா அநேகருடைய வாழ்க்கையிலே சமாதானம் இல்லை. அதற்காக ஒரு மூன்று முக்கியமான காரியங்களை நான் இந்த காலை வேளையிலே உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எதனால் நமக்கு சமாதானம் இல்லாமற் போகிறது? ஏராளம் ஏராளம் வசனங்கள் இருக்கிறது, ஆயிரக்கணக்கில் வசனங்கள் இருக்கிறது. ஆனால் மிக முக்கியமாக மூன்றே மூன்று காரியங்களை அன்றாட வாழ்க்கையிலே நாம் சரிபட வேண்டிய மூன்று காரியங்கள். ஒன்று, பிலிப்பியருக்கு எழுதின நிரூபம் நான்காவது அதிகாரம் அதனுடைய ஆறு ஏழு வசனத்தில் பார்த்தீங்கன்னா, ஒன்றுக்கும் கவலைப்படாமல். ஆமேன், ஹல்லேலூயா. ஏழாவது வசனத்தில் அப்போது தேவ சமாதானம். அப்போது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே கவலைப்படும்போது அவனுடைய சமாதானம் எடுபட்டு போகிறது. ஹல்லேலூயா. எல்லா மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் கவலைகள் வருகிறது. மனுஷன் மரிக்கிறது வரையிலும் பல கவலைகள், உலக கவலைகள் மனிதனை நெருக்குகிறது. கவலைப்படும்போது சமாதானம் எடுபட்டு போகிறது. ஆமேன். சமாதானம் இல்லாமல் இருக்கும்போது கவலை மனுஷனை ஆட்கொள்கிறது. கவலை மனிதனை ஆட்கொள்ளும் போது ஆட்டோமேட்டிக்காக சமாதானம் எடுபட்டு போகிறது. என்ன செய்வது என்றே தெரியவில்லை. அதனால தான் இன்றைக்கு பயங்கரமான தற்கொலைகள், பிரச்சனைகள் குடும்பங்களில் தலை தூக்கி இருக்கிறதுன்னு சொன்னால் கவலை, கவலைப்பட்டு கலங்கி என்ன செய்வது? கவலைப்படும் போது அடுத்து என்ன வருகிறது? அதான் இந்த ரெண்டும் ரிலேட்டிவ்னு நான் சொன்னேன். ஒன்று சமாதானம், ஒன்று சுகம். அல்லேலூயா. கவலைப்படும் போது மனிதனுடைய சரீரம் பலகீனம் அடைகிறது. பலவீனம் அடையும் போது அவனுடைய சரீர சுகம் எடுபட்டு போகிறது. சரீரத்திலே சுகம் எடுபட்டு போகும்போது ஆத்மாவிலே தைரியம் இல்லை, பலன் இல்லை. அல்லேலூயா. மொத்தத்தில் ஒரு மனிதன் டிப்ரெஷன் ஆகி போகிறான். இதற்கு காரணம் என்ன தெரியுமா? முதலாவது கவலை. ஆகவே தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் தருகிறதான வார்த்தை, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தோடு தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஜெபத்தினாலும் வேண்டுதல்னாலும் கர்த்தருக்கு தெரியப்படுத்துங்கள். அப்போது வந்து எல்லாற்றுக்கும் மேலான தேவ சமாதானம், இல்லையா? எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமா மனுஷனுடைய புத்தியினால சமாதானத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. அல்லேலூயா. உண்மையிலே தேவ சமாதானம் ஒரு மனிதனை ஆட்கொள்ளும் என்றால் அந்த சமாதானத்தை இந்த உலகத்தில் எவனாலும் பிரிக்கவே முடியாது. என்னுடைய வாழ்க்கையிலே நான் அதை ருசித்திருக்கிறேன், அனுபவித்திருக்கிறேன். அல்லேலூயா. எங்கள் குழந்தையை நாங்கள் இழந்த போது சமாதானமற்ற ஒரு நிலைமை. எதனால் சமாதான? கவலை. கவலைன்னா அது தாங்க முடியாத கவலை. அல்லேலூயா. அந்த நேரத்தில் சமாதானம் எடுபட்டு போனது. சமாதானம் எடுபட்டு போனது. எந்த மனிதனுடைய சமாதானமும் சமாதானத்தை தரவில்லை, ஆறுதலை தரவில்லை. ஆனால் தேவ சமூகத்திலே முழங்கால் படியிட்டு அழுத போது கர்த்தர் தேவ சமாதானத்தினால் நிரப்பினார். ஆகவே தான் உங்களுக்கு நான் இந்த வார்த்தையை பகிர்ந்து கொள்கிறேன் தைரியமாக. தேவ பிள்ளைகளே, கவலையாக இருக்கிறீங்களா ஏதோ ஒரு விஷயத்தில்? எந்த அது எந்த வியூலையும் இருக்கலாம். தேவ சமூகத்தில் முழங்கால் படியிட்டு தேவ சமூகத்தில் அழுங்க. வார்த்தை வரவிட்டாலும் பிரச்சனை இல்லை. உங்கள் வாயிலிருந்து வார்த்தைகள் வராவிட்டால் கூட தேவ சமூகத்திலே போய் அழுங்க. தனிமையிலே கர்த்தர் சமாதானத்தை தருவாரா இல்லையா என்பதை நீங்கள் சோதித்து பாருங்கள். உண்மையிலே தேவ சமூகத்தை நீங்கள் நோக்கி பார்த்தீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு சமாதானத்தை தருவார். ஆமேன். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆகவே இந்த நாளிலே கவலைகளை உங்களை விட்டு அப்படியே விலக்கி விடுங்க. உலகத்தில் கவலை உண்டு தான், உபத்திரவங்கள் உண்டு தான். ஆனால் என்றைக்குமே எப்பவுமே கவலைப்பட்டு கொண்டிருந்தால் அந்த மனிதன் சமாதானத்தோடு ஒரு நாள் கூட வாழ முடியாது என்பதுதான் உண்மை. ஆகவே கர்த்தர் மேல் எல்லா கவலைகளையும் வைங்க, எல்லா பாரத்தையும் வைங்க. ரெண்டாவது முக்கியமாக ஒரு மனிதன் பயப்படும் போது சமாதானம் அற்று போகிறது. திடீரென்று வருகிறதான ஒரு பயம், ஏதோ பிள்ளைகள் டக்குன்னு பயந்த உடனே அதுங்க அது ரொம்ப அந்த ஹார்ட் பீட்டே மனிதனுக்கு அதிகரிக்கும். பயம் வரும்போது ஏதோ ஒன்றை பார்த்து பயப்படுகிறது, இல்லை வாழ்க்கையில் இருக்கிறதான பிரச்சனைகள் போராட்டங்களை பார்த்து வியாதியை பார்த்து பயப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா இந்த காலை வேளையிலே? ஹல்லேலூயா. பயப்பட வேண்டாம். ஆமேன், ஹல்லேலூயா. கிதியோனை பார்த்து கர்த்தர் ஒரு வார்த்தை சொல்வார். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றில், நான் அப்பொழுது கிதியோன் அவர் கர்த்தருடைய தூதன் என்று கண்டு, ஐயோ கர்த்தரான ஆண்டவரே, நான் கர்த்தருடைய தூதனை முகமுகமாக கண்டேனே என்றான். அதற்கு கர்த்தர், உனக்கு சமாதானம், பயப்படாதே, நீ சாவதில்லை என்று சொன்னார். ஆமேன், ஹல்லேலூயா. அப்போ ஒரு மனுஷன் பயப்படுகிற காரியம் வரும்போது அவனுக்கு சமாதானம் அற்று போகிறது. ஹல்லேலூயா. ஹல்லே பயந்து செத்து போனவங்க கூட இருக்கிறாங்க சில விஷயத்தில். முதல்ல கர்த்தர் சொல்லுகிற, உனக்கு சமாதானம், பயப்படாதே, நீ சாவதில்லை. யாரையோ பார்த்து கர்த்தர் இந்த காலை வேளையில சொல்லுகிறார், பயந்து போயிருக்கிறீங்களா? ஐயோ இந்த வியாதி, இதிலிருந்து எப்படி மீண்டு வருவோம், இது வாழ்வா சாவா என்று ஒருவேளை போராட்டத்தில் இருக்கிறீங்களா? இல்லை ஒரு தேவையோடு இருக்கிறீங்களா? நாளைக்கு அல்ல அடுத்த நாள், இந்த வாரம், இந்த மாதம், இந்த இந்த தேவை எனக்கு இருக்கிறது, இதை நான் எப்படி சமாளிப்பேன் என்று பயந்து போயிருக்கிறீங்களா? இல்லை இல்லை ஒரு எக்ஸாம் எழுதி இந்த ரிசல்ட் எப்படி வரும் என்று பயந்து போயிருக்கிறீங்களா? இல்லை என்னுடைய வாழ்க்கையிலே எல்லாமே தோல்வியாக இருக்கிறது, எதெடுத்தாலும் தோல்வியாக இருக்கிறது என்று பயந்து போயிருக்கிறீங்களா? ஹல்லேலூயா. எந்த எந்த கோணத்தில் நீங்கள் பயந்து கொண்டு இருந்தாலும் இந்த காலை வேளையிலே கர்த்தர் சொல்லுகிறதான வார்த்தை, உனக்கு சமாதானம். இதை கேட்கிற தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு சமாதானம், பயப்படாதே, நீ சாவது இல்லை. ஆமேன், ஹல்லேலூயா. பயப்படாத, நீ சாக மாட்டாய். ஆமேன். எவ்வளவு அருமையான வாக்கு தத்தம். அப்படியே இந்த வார்த்தைகளை பிடித்து கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. ஆகவே பயப்பட வேண்டாம். ஆமேன், ஹல்லேலூயா. அப்போது கவலைப்படுகிறதுனால சமாதானம் எடுபட்டு போகிறது. அடுத்து பயப்படுகிறதுனால சமாதானம் எடுபட்டு போகிறது. இன்னொரு வசனத்தை கூட, மிக முக்கியமான ஒரு வசனத்தை கூட வாசிக்க விரும்புகிறேன். கொலோசியருக்கு எழுதின நிருபம் மூன்றாவது அதிகாரம் பதினான்கு பதினைந்துல, பூரண சற்குணத்தின் கட்டாகிய அன்பை தரித்து கொள்ளுங்கள். அடுத்த வசனம், தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களில் ஆழக்கடவது. ஆமேன், ஹல்லேலூயா. அப்போது அன்பு இல்லை என்றால் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே சமாதானம் இல்லை. எத்தனையோ குடும்பங்களில் சொல்லுவாங்க, கணவன் மனைவிடத்தில் அன்பு செலுத்தாததுனால மனைவியுடைய வாழ்க்கையிலே சமாதானம் இல்லை.
இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா மனைவி கணவனிடத்தில் அன்பு செலுத்தவில்லை, அதனால் அங்கே சமாதானம் இல்லை. பிள்ளைகள் பெற்றோரை நேசிக்கலை, அதனால் பெற்றோருக்கு சமாதானம் இல்லாத ஒரு வாழ்க்கை. சில இடங்களில் பெற்றோர் பிள்ளைகளை நேசிக்கலை, அதனால் ஒரு சமாதானம் இல்லை. இந்த காலை வேளையில் குடும்பங்களில் அன்பு பெருகட்டும். ஆமீன். ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறுத்து மன்னித்து, ஒருவர் பேரில் ஒரு குறை உண்டானால் அதை மன்னித்து நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு கூற வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆமீன். அன்பு இல்லைன்னா மாறி மாறி என்னதான் வரும்? சமாதான கேடுகள் வரும். ஆமீன். சமாதான கேடுகள் வரும்போது பிரச்சனை, கவலை, அப்படியே பல போராட்டங்களுக்கு இது ஒரு வேறாக காணப்படுகிறது. அன்பு இல்லைன்னா குடும்பத்தில் எதுவுமே இல்லை. அல்லேலூயா. அன்பு மிக முக்கியமானது. அன்புன்னு நம்ம சொல்லும்போது அன்பை குறித்தே பல விதங்களிலே பல விதமான அன்பை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இந்த இந்த நாளிலே நான் உங்களோடு சொல்லுகிறதான அன்பு, குடும்பங்களிலே ஒருத்தரை ஒருத்தர் நேசியுங்கள். ஆமீன். அன்பு இல்லாமல் இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்களில் எத்தனையோ பிரச்சனைகள். பிள்ளைகளை பேரண்ட்ஸு நேசிக்காமல் பிள்ளைகள் தவறான பாதையில் போகிறாங்க. புருஷன் மனைவியை நேசிக்கலைன்னா அவ தவறான பாதையில் போயிட்டுருக்கா. ஒரு மனைவி தன்னுடைய கணவனை நேசிக்காவிட்டால் அவர் தவறான பாதையை தெரிந்தெடுக்கிறார்கள். ஆமீன். ஹல்லேலூயா. இதற்கெல்லாம் அடிப்படை என்ன தெரியுமா? அன்பு. அன்பை தேடி ஓடுறாங்கன்னு சொல்லுவாங்க. அன்பு எனக்கு என் என் வீட்டில் என் மன கணவனிடத்தில் எனக்கு அன்பு கிடைக்கல, அதனால் இன்னொரு நட்பை நான் தேடினேன். நம்ம நியூஸில் பார்க்க தானே செய்கிறோம். ஹல்லேலூயா. மனைவி கணவன் சொல்லுவான், இல்லை என் மனைவி கிட்ட இருந்து எனக்கு உண்மையான அன்பு கிடைக்கல, அதனால் நான் தவறான பாதையிலே போனேன். பிள்ளைகள் சொல்லுவாங்க, எங்கள் பெற்றோர் வேலை வேலைன்னு போயிட்டே இருக்கிறாங்க, சம்பாத்தியம்னு போயிட்டு இருக்காங்க, அவங்கள்ட்ட இருந்து எங்களுக்கு ஒரு அன்பே கிடைக்கல, அதனால் நாங்கள் தவறான பாதையிலே போனோம். அப்படி இருக்கும்போது அந்த குடும்பத்திற்குள்ளே சமாதானம் எடுபட்டு போகிறது. பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே நம்மை அர்ப்பணிப்போமா? அல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் நேசியுங்கள். ஆமீன். அதற்கு காசு பணம் எல்லாம் தேவையில்லை. இல்லை, நான் உன்னை நேசிக்கிறேன் என்று சொல்வதற்கு யாருமே காசு கொடுக்க வேண்டாம். அல்லேலூயா. ஆகவே ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துங்கள். ஆமீன். அல்லேலூயா. அன்பு செலுத்தும் போது சமாதானம் ஆட்டோமேட்டிக்காக வீட்டுக்குள்ளே நிறைந்திருக்கும். சமாதானம் வரும்போது சுகம் வெளிப்படும். ஆமீன். அல்லேலூயா. ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் சில அடிப்படை காரியங்களை செய்ய தவறும் போது தான் நம்முடைய வாழ்க்கையிலே பல குழப்பங்கள் உண்டாகிறது. இதை நாம் செய்யும்போது நம்முடைய வாழ்க்கையிலே சமாதானம் உண்டாகும். சாப்பிடக்கூட எதுவும் இல்லாமல் இருக்கலாம், சொல்லும்படியான எதுவும் ஒன்றும் இல்லாமல், பெரிய கார் பங்களா இல்லாமல் இருக்கலாம். ஆனால் தேவ சமாதானம் இருக்குன்னா அதை விட பெரிய பொக்கிஷம், பெரிய ஆசீர்வாதம் வேறு ஒன்றுமே இல்லை. ஆமீன். ஹல்லேலூயா. இனி ஒன்று, அரமனையிலே சுகம். அது எப்பேற்பட்ட வீடுகளாக இருந்தாலும், வாடகை வீடாக இருக்கலாம், சொந்த வீடாக இருக்கலாம், சின்ன வீடாக இருக்கலாம், பெரிய வீடாக இருக்கலாம், எப்பேற்பட்ட அனுபவத்தில் அது இருந்த குடிசையாக கூட இருக்கலாம். ஹல்லேலூயா. இல்லை ஒரு டென்ட்டாக கூட இருக்கலாம். எப்பேற்பட்ட அனுபவத்தில் நீங்கள் இருந்தாலும் உங்கள் அரமனைகளிலே கர்த்தர் சுகத்தை தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆமீன். ஹல்லேலூயா.
வீட்டுக்குள்ளே ஒரு சுகம், வீட்டுக்குள்ளே ஒரு ஆசீர்வாதம், வீட்டுக்குள்ளே ஒரு நன்மை, வீட்டுக்குள்ளே எல்லா காரியங்களிலும் ஒரு சுக வாழ்வை கர்த்தர் தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆமேன். அதே சங்கீதத்தில் நூற்றி இருபத்தி ரெண்டாம் சங்கீதத்தில் அதன் ஒன்றாம் வசனம் நீங்கள் வாசிச்சிங்கன்னா தாவீது அழகாக சொல்லுவார், கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று அவர்கள் எனக்கு சொன்னபோது மகிழ்ச்சியாய் இருந்தேன் என்று சொல்லுவார். அப்போது ஆலயத்துக்கு ஒரு மனிதன் போகும்போது ஒரு மகிழ்ச்சி உண்டாகிறது. அப்பேற்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையிலே அலங்கத்துக்குள்ளேயும் அவனுடைய அரமனைக்குள்ளேயும் சமாதானமும் சுகமும் இருக்கிறது. ஆமேன், ஹல்லேலூயா. அப்போ ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே இந்த ரெண்டும் இருக்க வேண்டும் என்றால், அந்த ஒன்றாவது வசனத்தில் சொன்னது போல கர்த்தருடைய ஆலயத்தை குறித்ததான ஒரு வாஞ்சை, ஒரு தாகம், ஒரு ஆசை, ஒரு விருப்பம், ஒரு மகிழ்ச்சி அவனுக்குள்ளே இருக்கிறது. போவோம் வாருங்கள் என்று சொன்ன உடனே போகலை, என்ன போவோம்னு சொன்ன உடனே ஒரு பெரிய மகிழ்ச்சி அவனுடைய வாழ்க்கையில் இருந்தது பாருங்க. கர்த்தர் அந்த மகிழ்ச்சியை பார்த்து அவனுடைய அலங்கத்திற்குள்ளே சமாதானத்தையும் அரமனைக்குள்ளே சுகத்தையும் கர்த்தர் கட்டளையிடுகிறார். ஆமேன், ஹல்லேலூயா. இன்னும் இதற்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். நாற்பத்தி எட்டாவது சங்கீதம், சங்கீதம் நாற்பத்தி எட்டாவது சங்கீதம் அதனுடைய மூன்றாம் வசனம் என்று நினைக்கிறேன். அதாவது அதன் அரண்மனைகளில் தேவன் உயர்ந்த அடைக்கலமாக அறியப்பட்டிருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. அரண்மனைகளில் தேவன் உயர்ந்த அடைக்கலம். அப்போ நம்முடைய வீடுகளில் தேவன் உயர்ந்த அடைக்கலமாக அறியப்பட்டிருக்கிறாரா? ஆமேன், ஹல்லேலூயா. அரண்மனையில் தேவன் உயர்ந்த அடைக்கலமாக இருந்தார் என்றால் சுகமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் தானாகவே இருக்கும். ஆமேன். நம் நம்முடைய வீடுகளில் கர்த்தர் உயர்ந்த அடைக்கலமாக, கர்த்தருக்கு உயர்வான ஸ்தானம் கொடுத்துருக்குறோமா, இல்லை வேற எதற்காவது உயர்ந்த ஸ்தானம் கொடுத்துருக்குறோமா? அநேக வீடுகளில் பெரிய ஃபோட்டோக்கள், அதாவது தெய்வங்களுடைய ஃபோட்டோக்கள், கிறிஸ்தவர்களாக இருந்தால் கூட பல விதமான தெய்வங்களுடைய ஃபோட்டோக்களை வைத்திருப்பாங்க. சீஷர்களுடைய ஃபோட்டோக்களாக இருக்கலாம், இல்லை தூதர்களுடைய ஃபோட்டோக்களாக இருக்கலாம், இல்லை இயேசுடைய ஃபோட்டோன்னு சொல்லி வைத்திருக்காங்க. நம்ம டைரெக்டாக பார்க்கவில்லை, ஆனால் எல்லாருமே ஒரு ஒரு இமேஜினேஷன், இது இயேசு அப்படி என்று சொல்லி வைத்திருக்கிறாங்க. அந்த படங்களை பெருசாக வைத்து அதற்கு மெழுகுதிரி வைத்து இப்படியெல்லாம் வைக்கிறாங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் யோசித்து பார்த்தோம்னா இதெல்லாம் வைக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. கர்த்தர் அதை அருவருக்கிறார். நம்ம ஒரு ஃபோட்டோ, ஒரு பிம்பம், அதை நாம் வழிபடுகிறோம் என்றால் கர்த்தர் அதை விரும்பலை. ஏன்னா பைபிள் சொல்லுகிறது, நீ அதை செய்யாத, எந்த ஒரு விக்கிரகத்தையோ நீ உருவாக்கவும் வேண்டாம், அதை நீ நமஸ்கரிக்கவும் வேண்டாம், எதையும் நீ செய்யாத. ஆனால் அது வைத்த உடனே கர்த்தர் உயர்ந்தவராக இருப்பாரா என்றால் இல்லை. ஹல்லேலூயா. நம்முடைய அரண்மனைகள், நம்முடைய வீடுகளில் கர்த்தர் உயர்ந்த அடைக்கலமாக இருக்க வேண்டும் என்றால் நாம் கர்த்தரை முழு உள்ளத்தோடு ஆராதிக்கிற தெய்வ பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ஆமேன், ஹல்லேலூயா. இன்றைக்கு எதற்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? ஆமேன், ஹல்லேலூயா. எதற்கு முக்கிய ஸ்தானம் கொடுக்கிறோம்? ஹல்லேலூயா. சிலைக்கா, ஃபோட்டோக்கா, இல்லை வேறு ஏதாவது பத்தி கொளுத்தி வைக்கிறதுக்கா, நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம்? இல்லை, உண்மையிலேயே கர்த்தரை காலையிலே எழுந்த உடனே தேவ சமூகத்திலே காத்திருந்து கிருபைக்காக காத்திருக்கிறீங்களா? அதுதான் கர்த்தர் உயர்ந்த அடைக்கலமாக அறியப்பட்டிருப்பார். காலையிலே எழும்பி தேவ சமூகத்திலே காத்திருக்கிற ஒரு தேவ பிள்ளைகளுடைய வீடுகளிலே தேவ சமாதானம் நிலைத்திருக்கும், அங்கே சுகம் நிலைத்திருக்கும். ஆமேன். என்னதான் பிரச்சனை போராட்டம் இருந்தாலும், எந்த கஷ்டங்கள் நெருக்கங்கள் இருந்தால் கூட அவர்கள் கர்த்தரை தேடுகிற தேவ பிள்ளைகளாக இருந்தால் அந்த வீடுகளுக்குள்ளே ஹல்லேலூயா கர்த்தர் உயர்ந்தவராக அறியப்பட்டிருப்பார். அப்பேற்பட்ட அனுபவங்களில் இருக்கிற வீடுகளிலே சுகம் உண்டாகும். சுகம் என்றால் என்ன? எல்லா விதமான நன்மைகளும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆமேன், ஹல்லேலூயா. அதான் உபாகமத்தின் புஸ்தகத்தில் நம்ம பார்த்தோம்னா, அதாவது மோசே மரணமடையும் முன்பு இஸ்ரவேல் புத்திரரெல்லாம் ஆசீர்வதிப்பார். அப்போது அவர் ரெண்டு மூன்று ஆசீர்வாதங்கள் பென்யமீனை குறித்து அவர் அழகாக ஒரு ஆசீர்வாதத்தை சொல்வார். பாருங்க, உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்று பனிரெண்டிலே பென்யமீனை குறித்து சொல்வார், இவன் கர்த்தருக்கு பிரியமானவன், அவருடைய சுகமாய் தங்கியிருப்பான். ஆமேன். அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றி அவன் எல்லைக்குள்ளே வாசமாயிருப்பார். ஆமேன், ஹல்லேலூயா. மோசே பென்யமீனை ஆசீர்வதிக்கும் போது சொல்லுகிறார், பிரியமானவன், அவன் கர்த்தருக்கு பிரியமானவன், அவரோடே சுகமாய் தங்கியிருப்பான். அப்போ ஒரு மனுஷன் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கும்போது கர் அவன் சுகமாய் இருக்கிறான். ஆமேன், ஹல்லேலூயா. அவன் சுகமாய் இருக்கிறான், கர்த்தர் அவனோடு தங்கி இருக்கிறார். அது மட்டுமல்ல, கர்த்தர் அவனை எந்நாளும் காப்பாற்றுகிறார். அவன் எல்லைகளுக்குள்ளே அவர் வாசமாயிருப்பார். ஆமேன். அலங்கத்துக்குள்ளே கர்த்தர் வாசமாயிருப்பார். அப்போ பிரியமானவன் சுகமாய் இருப்பான். அதே தான் மூன்று யோவான் ஒன்று ரெண்டில் நாம் வாசிக்கும்போது, மூன்று யோவான் ரெண்டாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, பிரியமானவனே உன் ஆத்துமா வாழ்வது போல் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு. அல்லேலூயா. ஒன்றில் மட்டுமல்ல, எல்லாவற்றிலும் ஏ டு இசட். ஒரு பிரியமானவன் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்கிறான். நாம் இன்றைக்கு கர்த்தருக்கு பிரியமாயிருக்கிறோமா? ஆமேன், அல்லேலூயா. பென்யமீனை போல பிரியமாயிருக்கிறோமா? ஆமேன், அல்லேலூயா. உங்கள் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உங்கள் அரமனைகளுக்குள்ளே சுகமும் இருக்கட்டும். ஆமேன், அல்லேலூயா. ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் சொல்லுங்க, ஆண்டவரே நான் கவலையை விட்டு விடுகிறேன் ஆண்டவரே. அல்லேலூயா, அல்லேலூயா. நான் கவலைப்படுகிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை, கவலையை விட்டு விடுகிறேன். பயப்படுகிற அனுபவம் என்னிடத்தில் உண்டு, அதை நான் விட்டு விடுகிறேன். ஆமேன். அன்பில்லாத அனுபவம் உண்டு, அதெல்லாம் விட்டு விடுகிறேன். அல்லேலூயா. அது மாதிரி சுகமாக இருக்கணும்னா நம்ம வீடுகளிலே கர்த்தர் உயர்ந்த அடைக்கலமாய் அறியப்படட்டும். ஆமேன். மற்ற எதுக்குமே நாம் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கர்த்தருக்கு கொடுப்போம். காலையில் எழுந்த உடனே தேவனை துதித்து மகிமைப்படுத்தி கர்த்தருடைய வார்த்தையை தியானித்து அந்த நாளை தொடங்கும் போது கர்த்தர் நமது வீடுகளிலே உயர்ந்த அடைக்கலமாக அறியப்படுவார். ஆமேன், ஹல்லேலூயா. அப்பேற்பட்ட அனுபவத்தில் நாம் இருக்கும்போது அவருக்கு பிரியமானவர்களாக மாறுவோம். அவருக்கு பிரியமானவர்களாக நாம் மாறும்போது நம்ம நம்முடைய குடும்பங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே சுகம் தங்கி இருக்கும். நாம் சுகமாக இருக்கும்போது கர்த்தர் எப்படி நமக்கு இருப்பார் தெரியுமா? அவர் நம்மோடு தங்கி இருப்பார். அவர் நம்மை காப்பாற்றுவார். அவர் நம் எல்லைகளுக்குள்ளே வாசமாய் இருப்பார். ஆமேன், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்தபடியாக நாம் அவருக்கு பிரியமாயிருந்து இருக்கும்போது எல்லாவற்றிலும் சகலற்றிலும் ஏ டு இசட் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்கும்படி அவர் நமக்கு உதவி செய்வார். ஆமேன். உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரமனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, நல்ல வாக்குத்தத்தத்தை தந்தீர், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலிருந்து சமாதானம் இல்லாமல் சுகம் இல்லாமல் ஆண்டவரே இருக்கிறதான ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுடைய குடும்பங்களிலும் ஆண்டவரே சமாதானமும் சுகமும் வெளிப்படுவதாக. ஆண்டவரே, ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் இந்த வார்த்தைகளை கேட்டு தங்கள் கவலைகள் பயங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தேவ சமாதானத்தை பெற்றுக்கொள்ளட்டும். ஆண்டவரே, உமக்கு பிரியமாய் வாழட்டும் தகப்பனே. ஹல்லேலூயா. சுகமாய் தங்கியிருப்பார்களாக. எந்த விஷயத்திலே சுகம் அற்ற நிலைமை காணப்படுகிறதப்பா வாழ்க்கையிலே ஆண்டவரே, ஆவி ஆத்துமா சரீரத்திலே ஒரு சமாதானம் சுகத்தை கர்த்தர் கட்டளையிடுவீராக. விடுதலை உண்டாகட்டும், நன்மைகள் உண்டாகட்டும், ஆசீர்வாதங்கள் உண்டாகட்டும் கர்த்தாவே. கர்த்தருடைய ஆளுகை தங்கி இருக்கட்டும் தகப்பனே. ஹல்லேலூயா. ஆண்டவரே, வார்த்தையின்படி நீர் தந்த வார்த்தையின்படி அலங்கத்துக்குள்ளே சமாதானம் இருக்கட்டும் ஆண்டவரே. அப்பா, தங்கி தாபரித்திருக்கிற வீடுகளுக்குள்ளே சுகம் குடியிருக்கட்டும் தகப்பனே. எல்லா வெறுமைகள் மாறட்டும், சமாதான கேடுகள் மாறட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளை வேதனைப்படுத்துகிற எல்லா போராட்டங்கள் பிரச்சனைகள் நீங்கி போய் சமாதானமும் சுகமும் தங்கி இருக்கட்டும். நீர் அப்படி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. கர்த்தர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். God bless you.